அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே. சஹீஹ் புகாரில் உள்ள ஹதீஸெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு விருப்பம் வந்தது, புகாரில் கடைசி ஹதீஸ் என்னவாக இருக்கும் பார்க்கலாமே அப்படின்னு அதை பார்த்தேன். அது 7563ன்னு நினைக்கிறேன். சின்ன ஹதீஸ் தான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ரெண்டு வார்த்தைகள் இருக்குது, ரெண்டு எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குது. அது சொல்கிறதுக்கு ரொம்பவும் எளிமையானது, இலகுவானது. அது வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது. ஆனால் மறுமை நாளில் மீசான் தராசில் வைக்கும்போது அது ரொம்ப கனமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் அப்படிங்கிற அந்த ரெண்டு எக்ஸ்பிரஷன்ஸ் வார்த்தைகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ள அரபி என்னன்னு பார்த்தேன். அது ரொம்ப சின்னதாக ஒரு கவிதை மாதிரி இருந்தது. அதனால் அதுவும் எனக்கு ரொம்பவும் பிடிச்சி போணுச்சு. அந்த அரபி வாசம் என்னன்னா, கலிமத்தானி ஹபீபத்தானி இல்லை ரஹமானி. கலிமத்தானினா ரெண்டு கலிமா, ரெண்டு வார்த்தைகள், சொற்கள். கலிமானா நம்ம அசோதல்லா இல்லா இல்லைலாம் நினச்சிட்டு இருப்போம், அதுவும் கலிமா தான். அது கலிமா ஷஹாதா. கலிமானா அரபிக்கில் வந்து வார்த்தைன்னு அர்த்தம், சொல். கலிமத்தானின்னா ரெண்டு வார்த்தை. மற்ற மொழிகளில் ஒருமை பன்மை இருக்க மாதிரி அரபியில் ஒன்று எக்ஸ்ட்ராவாக இருக்குது, ஒருமை இருமை பன்மை அப்படின்னு இருக்கு. கலிமத்தானிங்கிறது இருமையில் வரும், ரெண்டு. கலிமத்தானி இந்த ரெண்டு வார்த்தைகள். ஹபீபத்தானி ரொம்ப ஓப்பானது, இல்லை ரஹ்மானி, ரஹ்மான் ஆகிய அல்லாவுக்கு. ஹஃபீஃபத்தானி அல லிசானி சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லிசானா நாக்கு, இந்த இடத்துல மொழி. சொல்வதற்கு ரொம்பவும் எளிமையான வார்த்தைகளாக இருக்கும். சக்கீலத்தானி ஃபில் மீசானி, ஆனால் மீசான் தராசில் வைக்கும்போது ரொம்பவும் கனமானதாக இருக்கும் அப்படின்னு ஒரு அழகான ஒரு கவிதை மாதிரி இந்த ஹதீஸு வந்தது. அதனால் அதை நான் வந்து அது எனக்கு அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு. இதையொட்டி மார்க்க அறிஞர் அடையார் இமாம் சசியுத்தீன் பாக்கவி அவர்கள் ஒரு வீடியோவில் பேசுனாங்க. அதையும் நான் அகஸ்மாத்தாக கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அதில் அவங்க அந்த சுப்ஹானல்லாஹி பிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அதீம் அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு தகவலை சொல்கிறாங்க. அது என்ன தகவல்னா, ஹம்பலி இமாம் அவர்கள், ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி, ஹம்பலின் 4 மதகபுகள் இருக்கு இல்லையா, அதில் ஹம்பலி மதகபை உருவாக்கியவர்கள் ஹம்பலி இமாம், பெரிய மேதை, மார்க்க அறிஞர். ரவுதநாயகம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் ஹம்பலி மதகபை சேர்ந்தவங்க தான். அந்த ஹம்பலி இமாம் ஒரு தரம் பேக்தாத்துக்கு வராங்க. இப்போ இரவு நேரத்தில் பள்ளிவாசலுக்குள்ளே போகிறாங்க. அப்போ வந்து இவங்க யாருன்னு அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியல. இங்கே தங்கக்கூடாதெல்லாம் வெளியே போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. வெளியில் வந்தால் மழையாக இருக்குது, எங்கே போகிறதுன்னு ஒதுங்குறதுன்னு தெரியல. அப்போ பக்கத்தில் ஒரு ரொட்டி கடை, ரொட்டின்னா ஹுப்ஸ் அப்படிங்கிற அந்த மாவு பிசைகிற கடை, அதில் மாவில் ரொட்டி செய்கிற கடை. அவர் இவங்களை பார்க்குறாரு. பார்த்துட்டு இங்கே வாங்க மழைக்கு, இங்கே வந்து இல்லைங்கன்னு கூப்பிட்றாரு. அவங்க யாருன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அவங்களை கூப்பிடுறாரு. அங்கே போய் அவங்க ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ அவர் மாவு பிசைஞ்சிட்டு, நீங்கள் யார் எந்த ஊரா அவர் சார் விசாரிச்சுட்டு இருக்கார். இப்போ மாவு பிசைஞ்சிட்டே இருக்கும்போது அவர் ஓதிட்டே இருக்கார். என்ன ஓதுறாருன்னா இதுதான் ஓதுறாரு, சுப்ஹானல்லாஹி பிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அதீம் அப்படின்னு ஓதிட்டே இருக்கார். அப்போ அம்பனி அம்மா கேட்குறாங்க, என்ன நீங்கள் ஓதிட்டே இருக்கிறீங்களே? ஆமாம், இதை என்னால் ஓதாமல் இருக்க முடியாது, எப்போவுமே இதை சொல்லிகிட்டே இருப்பேன். அப்படியா? அப்போ என்னால் உங்களுக்கு அல்லாஹ் பெரிய நன்மைகளை கொடுத்துட்டு போனேன். ஆமாம், என் விருப்பங்களெல்லாம் நிறைவேற்றினான் அவன். ஆனால் இன்னும் ஒரே ஒரு விருப்பம் தான் இருக்குது எனக்கு, அதை நிறைவேற்றினான்னா ரொம்ப நன்றியோடு நான் இருப்பேன். என்ன விருப்பம் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, இன்னும் அப்போ மாவு பிசைஞ்சிட்டே இருக்காரு, அது ஓதிட்டே இருக்காரு. அப்போ சொல்கிறார், எனக்கு ஒரு ஆசை இருக்குது, ஹம்பலி இமாம் அவர்களை ஹயாத்தோடு இருக்கும்போதே நான் பார்த்துடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட இமாம் அவர்கள் புன்னகை பூத்துட்டு, உங்கள் ஆசையால் நிறைவேற்றிட்டான், நான் தான் அந்த ஹம்பலி இமாம் அப்படின்னு அவங்க சொன்னதாக ஒரு தகவலை, ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை ஹஜ்ரத் ரயீசுத்தீன் பாக்கவி இமாம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. இதை படித்ததுலேருந்து, இதை கேட்டதுலேருந்து எனக்கும் இதை ஓதணும்னு விருப்பம் வந்துருச்சு. நமக்கு தெரிஞ்சது தான், பட் ரெகுலராக ஓதக்கூடிய விஷயங்கள் இது இல்லை. அது நானே எனக்குள்ளே ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ரசூலுல்லாஹ் வந்து ஒவ்வொரு தொழுகையிலையும் 20 தரம் அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லுவாங்களாம். எந்த பாவமும் செய்யாத ரசூலுல்லாவே என்னை மன்னித்து விடு இறைவா அப்படின்னு 20 தரம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
அது நமக்காக சொல்லியிருக்காங்க, நமக்கு அது உதாரணம்னு அர்த்தம், நம்ம அதை எடுத்து நடத்தணும்னு அர்த்தம். அப்போ ஒரு தொழுகைக்கு 20 தரம் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்னால் 5 வேளை தொழுகைக்கு 100 தரம் சொன்ன மாதிரி கணக்காயிரும். அதே கணக்கில் இதையும் சேர்த்து சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு அதை நான் தொடங்கியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கூட இதை செஞ்சு இம்மையிலும் மறுமையிலும் பயனடைய வேண்டும் என்ற துவாவோடு நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வேறு சில விஷயங்களோடு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.